ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலன் ஏப்ரல் 8 முதல் ஏப்ரல் 17 வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். முதல் நாளான ஏப்ரல் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம், சிம்ம ராசியில் சந்திரன். இன்றைய பலனை தருபவர் கேது. கேது நம்ம லக்னத்திலே இருக்கார். அதனால் இன்றைக்கி எதிர்பார்த்த நபர்களை சந்தித்தல், புது வியாபார யுக்திகளை கையாளுதல், புது மாற்றங்களை கையாளுதல், புது நபர்களை சந்தித்தல், சிறிது உபயோகமான காரியங்களை செய்தல். அதாவது ஞானகாரகன் கேது நமக்கு சிந்தனையில் ஒரு புது விதமாக இதை ஒரு டெக்னிக்கல் மைண்டோட கையாண்டு பார்க்கலாம் அப்படின்ற அந்த எண்ணம் வரும். அதற்காக சில பேர்களை அணுகி ஒரு பிரயாணம் பண்ணுறது இந்த மாதிரி கூட ஒர்க் அவுட் ஆகும். உறவுகளுக்கும் நல்ல நாளாக இருக்கிறது. பிப்ரவரி 9ஆம் தேதி புதன்கிழமை, பூரம் நட்சத்திரம் காலையில் 9:56. சந்திரன் 12ல் இருக்குது அப்படின்னாலே கொஞ்சம் மந்தப்போக்கு காணப்படும், அல்லது பிரயாணங்கள் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும், அல்லது நைட் ஷிஃப்ட்டு இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ இந்த 12ஆம் இடத்துல சந்திரன் பூர நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைய பலனை தருபவர் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனோட சனி சேர்ந்திருக்காரு, ராகு சேர்ந்திருக்காரு, புதன் சேர்ந்திருக்காரு. இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை பலனும் நடக்குது. இன்றைக்கும் நம்ம ஒரு தெய்வ அனுகிரகத்தோடையும் உறவுகள் சார்ந்த நன்மைகளையும் மூளை உழைப்பு சார்ந்த பெருமைகளையும் நமது படைப்புகள், கலைத்திறமைகள் இது சார்ந்த வளர்ச்சியையும் காணக்கூடிய நல்ல நாள். ஏப்ரல் 10 வியாழக்கிழமை நண்பகல் 12:24 வரைக்கும் அந்த பூர நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் சிம்மராசியில் நமக்கு 12ஆம் இடத்துல. இரவு நமக்கு 7:03 கன்னி ராசிக்கு சந்திரன் மாறுவார், நம்ம லக்னத்துக்கு மாறுவார். அப்போ சூரியனைப் போல பலன் தரக்கூடிய இந்த நாளில் சூரியன் என்ற நட்சத்திரம் புதனாகவும் உப நட்சத்திரம் குருவாகவும் இருக்கிறபடினால நாம் சில வெளிநாடு தொடர்பு, வெளிநாட்டில் படிக்கிறது, மற்றும் டிரான்ஸ்போர்ட்டு, கமிஷன் வகை, மார்க்கெட்டிங்கு, டிசைனிங்கு, கலைத்துறை, இது மாதிரி அத்தனை வித கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட ஒர்க்குகள் எல்லாமே நல்லா நடக்கக்கூடிய நல்ல நாள். உறவுகளுக்கும் திருமணம் போன்ற விசேஷ காரியங்களுக்கும் நல்ல நாளாக இருக்கிறது. நம்ம அந்த மாதிரியான செயல்பாடுகளை இன்றைக்கி நம்ம வச்சுக்கிறது நல்லது. ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 3:09 வரைக்கும் இந்த உத்திர நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி இருப்போம். நண்பர்கள், உறவினர்கள், ஒரு குதூகலமான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ரிலாக்ஸேஷன், இதுக்கெல்லாம் நல்ல நாளாக இருக்கிறது. திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும் நம்ம எடுத்த காரியங்கள் முடிக்கிறதுக்கும் இது சிறப்பாக இருக்குது. ஏப்ரல் 12ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:07 வரைக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம் தான். இந்த ஈவினிங்கில் 6:07 செவ்வாயினுடைய நட்சத்திரத்துக்கு சந்திரன் மாறுகிறார். 2 பாதம் கன்னி ராசியிலையும் 2 பாதம் துலாம் ராசியிலையும் சித்திரை இருக்குது. இப்போ செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் நமக்கு 9ஆம் வீட்டில் குருவும் இருக்கார். அப்போ இன்றைக்கி குருக்கும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு செவ்வாயின் மூலமாக. செவ்வாய் கிரகம் நமக்கு கடக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் ஒரு மாதிரி எதிர்பார்த்த பலன்கள், எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கிறது. தெய்வ அனுகிரகம், கோயிலுக்கு போகிறது வர்றது, பூர்வீக சம்மந்தப்பட்ட ஆதாயம், இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் மூலமாக மகிழ்ச்சி அடைதல், உறவினர்களால் மகிழ்ச்சி, நண்பர்களால் மகிழ்ச்சி மற்றும் சுபகாரியங்களில் ஈடுபாடு, வேலைகளில் நம்மளுடைய திறமைகளை மதித்து பாராட்டக்கூடிய ஒரு யோகம் மிகுந்த நாள். ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சித்திரை நட்சத்திரம் பாக்கி 2 பாதம் முடிவடைஞ்சு நைட்டு வரைக்குமே இருக்குது. நைட்டு 9:10க்கு தான் சுவாதி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதனால் இன்றைய பலன்களை செவ்வாய் கொடுக்குறாரு. செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்திலிருந்து நன்மையை செய்கிறாரு. அதுக்கப்புறம் பிறக்கிற ராகு நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மறுநாள் ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை வருஷப்பிறப்பு சித்திரை 1 இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் ராகு செயல்படுகிறாரு. 7ஆம் வீட்டில் ராகு குருவை போலவும் குரு 9ஆம் வீட்லேயும் இருக்கிறதுனால இன்றைக்கும் மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். உழைப்பு, அதாவது மூளை உழைப்பு சார்ந்த பணிகள், கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், இது மாதிரியான விஷயங்கள், ஒரு வெளியூர் போகிறது, கோவில் காரியங்கள், சுபகாரியங்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாள். ஆரோக்கியத்துக்கும் படிப்புக்கும் சிறப்பாக இருக்குது. ஏப்ரல் 15ஆம் தேதி விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் போல் பலன் தருகிறார், ராகுவை போலவும் பலன் தருகிறார். இன்றைக்கி நமக்கு ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, தெய்வ அனுகிரகம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரியான காரியங்களில் சிறப்பை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் குரு வந்து 8, 12 தொடர்பு இருந்தால் இன்றைக்கி அந்நிய நபர்களுடைய சந்திப்பில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பிரயாணத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிடக்கூடாது. நான் சொல்கிற பலன்கள் எல்லாமே நம்ம ஜனன ஜாதகத்தோட பொருத்தி பார்த்துக்கணும். 8ஆம் பாவ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாக நான் சொல்கிற நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் வந்தாலும் அந்த அன்னைக்கு உங்களுக்கு அந்த பலனை நெகட்டிவாக எடுத்துக்கிட்டு அதை அவாய்டு பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 16ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம், புதன்கிழமை, சனியினுடைய நட்சத்திரம். சனி குருவை போல செயல்படுகிறார், சுக்கிரனோட சேர்க்கை பெறுகிறார், ராகுவோட சேர்க்கை பெறுகிறார். சனியினுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயும் புதனும் இருக்கிறாங்க. இத்தனை வெளி விளைவாக இத்தனை பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் இன்றைக்கி நமக்கு பல விதத்திலும் ஒரு தொடர்புகள், நன்மைகள், பலவித ஒரு உபயோகங்கள், உதவிகள் இதெல்லாம் கிடைக்கும். நண்பர்களால் உதவி, கஸ்டமர்களால் உதவி, கஸ்டமர் அதிகமாக வர்றது, நம்மளுடைய செயல் திட்டத்தை விரிவாக்குறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. ஏப்ரல் 17ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 5:54க்கு கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அப்போ இப்போ புதனும் 7ஆம் வீட்டில் தான் இருக்கார். புதனும் வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாயும் வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் கடகத்தில் இருக்கார். புதனும் செவ்வாயும் பார்த்துக்கிறாங்க. அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா, புதன் நமக்கு ஒரு இன்டலெக்சுவல் கிரகம். அதனால் சனியை போல் செயல்படுது அப்படின்னா மூளை உழைப்பு சார்ந்த பணிகளுக்கு நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் செவ்வாய் வந்து நமக்கு அட்டமாதிபதி, எட்டுக்குடையவன். அவர் வந்து சனி நட்சத்திரத்தில் போகும்போது புதிய ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகளை தவிர்த்துருங்க. வாகனம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. இயந்திரங்களை கையாளுதலையும் எச்சரிக்கையாக இருங்க. பொதுவாகவே கன்னி லக்னத்திற்கு இந்த 10 நாட்களுக்குமே 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் என்ற வகையிலே நமக்கு நண்பர்கள், உறவினர்கள், கஸ்டமர்கள், பூர்வீகம், தெய்வ அனுக்கிரகம் மற்றும் படிப்பு காரியங்கள், மற்ற எதிர்பார்த்த காரியங்கள் நல்ல நிகழ்வுகளாக நடத்தல், சுபகாரியங்கள் அனைத்திற்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.